Nilgiri மாவட்டம் உதகை சிஎஸ்ஐ சிஎம்எம் மேல்நிலைப் பள்ளி மற்றும் உட்சைட் பள்ளியில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் சார்பில் இன்று நடைபெற்ற குரூப் ஃபோர் தேர்வு மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.